உன் ஃப்ரெண்டை பற்றி சொல்லு, நான் உன்னை பற்றி சொல்கிறேன்னுவாங்க. அது மாதிரி இல்லிட்ரேட்டாக இருக்கிற ஆள் ஒரு பெரிய ஒரு ஐக்கானை கடத்துறான்னா அந்த லெவலுக்கு நாலேஜ் எப்படி வந்துச்சு? கூட இருந்த குரூப்ஸ் தான். நல்ல வழியிலையும் மாற்றி இருந்திருக்கலாம், தீ வழியாக போச்சு. நமக்கு என்ன சார், is not personally எனக்கும் வீரப்பனுக்கும் ஒன்றும் கிடையாது. It's a government order, I am government servant, I have to obey the law. லைவாக பிடிச்சா கோர்ட்டில் கொண்டாந்துருப்போம், டெட்டாக இருந்துச்சுன்னா ப்ரூஃப் பண்ண போகிறோம் டெட்டுன்னு. பிஎஸ்எஃப்காரந்து அந்த பசுக்காலாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அது ஒரு வாட்டி veerappan கேட்டிருக்கேன், என்னடா அது பெருசாக எடுத்துன்னு போகிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி அந்த இன்ஃபார்மெண்ட் மூலியமாக தெரிஞ்சது. இவ்வளோ பெரிய பெருசாக எடுத்துன்னு போகிறேன், என்ன அது, அது அணுகுண்டா போட போகிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள பார்த்து கேலி பண்ணியிருக்கான்.
நீங்கள் அவனோட சின்ன வயசுலேருந்து எப்படி ஸ்டடி பண்ணியிருப்பீங்க சார்? இப்படி veerappan ஆகிறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
உன் ஃப்ரெண்டை பற்றி சொல்லு, நான் உன்னை பற்றி சொல்கிறேன்னுவாங்க. அது மாதிரி கூட இருக்கிறது தான், அதில் தான் மாறுறது. இஸ் இல்லிட்ரேட்டு. இல்லிட்ரேட்டாக இருக்கிற ஆள் ஒரு பெரிய ஒரு ஐக்கானை கடத்துறான்னா அந்த லெவலுக்கு நாலேஜ் எப்படி வந்துச்சு? கூட இருந்த குரூப்ஸ் தான். நல்ல வழியிலையும் மாற்றி இருந்திருக்கலாம், தீ வழியாக போச்சு. நமக்கு என்ன சார், is not personally எனக்கும் வீரப்பனுக்கும் ஒன்றும் கிடையாது. It's a government order, I am government servant, I have to obey the law. Lock நம்ம பண்ண கவர்மெண்ட் ஆர்டர் ஒபே பண்ணணும். லைவாக பிடிச்சா கோர்ட்டில் கொண்டாந்துருப்போம், டெட்டாக இருந்துச்சுன்னா ப்ரூஃப் பண்ண போகிறோம் டெட்டுன்னு. இதுக்கு டுவெண்ட்டி இயர்ஸ் ஆச்சு சார். எயிட்டி செவன்லேருந்து டூ தௌசண்ட் ஃபோர் வரைக்கும் இந்த பீரியடில் வந்து ஃபாரஸ்ட்காரங்களுக்கு நல்ல நாலேஜ் இருக்குது. பிளாட் வாட்சர் இருப்பாங்க, ரேஞ்சர் இருப்பாங்க, அவங்களுக்கு நல்ல நாலேஜ், அனிமல்ஸ் பிஹேவியர் தெரியும், எதுவும் தெரியும். பட் இவங்க வரவே இல்லையா, அவங்கள ஸ்டாப் பண்ணிட்டோமே நம்ம. போலீஸ் போய் உள்ளே இறங்கிட்டதுனால கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி தான் ஆச்சு எங்களுக்கு. ஃபஸ்ட்டு ஃபியூ இயர்ஸ் நாங்கள் எஸ்டாப்ளிஷ் ஆகிறதுக்கே லேட் ஆகிடுச்சு. அப்புறம் பிஎஸ்எஃப்காரங்க வந்தாங்க. பிஎஸ்எஃப்காரங்க அந்த பசுக்காலாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அது ஒரு வாட்டி veerappan கேட்டிருக்கேன், என்னடா அது பெருசாக எடுத்துன்னு போகிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி அந்த இன்ஃபார்மெண்ட் மூலியமாக தெரிஞ்சது. இவ்வளோ பெரிய பெருசாக எடுத்துன்னு போகிறேன், என்ன அது, அது அணுகுண்டா போட போகிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள பார்த்து கேலி பண்ணியிருக்கான்.
ஒருவேளை ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட சேர்ந்து இந்த ஆப்ரேஷன் பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறீங்களா?
சார்? அந்த நாலேஜ் கொடுக்கணுன்னா நம்ம நெக்ஸ்ட்டு கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் யாருன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் தான், இல்லைன்னா அனிமல் லவர்ஸ் எதாக இருக்கணும். அது மாதிரி வாலண்டியர் குரூப் இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். திடீர்னு போலீஸ் வந்து போலீஸ் வந்து வெளியில் வந்து ஃபஸ்ட் கிளாஸ் நல்ல பேர் போலீஸ்க்கு இல்லைங்களா? கிரைம் டிடெக்ஷனும் சரி, லா அண்ட் ஆர்டரும் சரி, எது இருந்தாலும் தமிழ்நாடு போலீஸ்க்கும் நல்ல நேமு. பட் இந்த இடத்துல it took twenty இயர்ஸ்ன்னா that means ட்ரைனிங்லேயே இது வரல நமக்கு.
அப்புறம் மிஸ்டர் விஜயகுமார் சார் மிஸ்டர் தேவாரம்லாம் வந்து இதை வந்து எல்லாருக்கும் நம்ம கல்டிவேட் பண்ணோம். இட்ஸ் ஏன்னா ஃபாரஸ்ட் இவ்வளோ பெரிய ஃபாரஸ்ட் தமிழ்நாட்டிலே இருக்குது அப்படின்னு சொல்லி அது ஒரு சப்ஜெக்ட். இன்னமும் ட்ரைனிங் நடந்துட்டு இருக்குது. அங்கே மங்களப்பட்டின்னு ஒரு இடத்துல இருக்குது. அங்கே வந்து ஃபஸ்ட்டு நான் கேம்ப் ஸ்டார்ட் பண்ணேன். கமாண்டோ ட்ரைனிங் சொல்லி ஒரு இரநூறு பேர் கூட்டு காடெல்லாம் சுத்தம் பண்ணி அங்கே அது பெரிய ட்ரைனிங் சென்டர் மாதிரி ஆயிடுச்சு. அது அது ஒன்று பண்ணேன். ரேஞ்ச் ஒன்று உருவாக்கினேன். ட்ரைனிங் கொடுத்தேன். நிறையா பேர் ட்ரெயின் ஆனாங்க.
ஏன் இந்த ஆப்ரேஷனில் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை சேர்த்துக்கல சார்? அதுக்கு என்ன காரணம்?
அவங்க மேலேயே டவுட் வந்துடுச்சு. நல்ல ஆஃபீஸரும் இருந்தாங்க. ஒரு அடிமட்டத்தில் யார் எப்படின்னு சொல்ல முடியாது. ஏன் அதுக்கு யார் மேலேயும் சந்தேகம் பண்ணணும், அவாய்டே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி. அவங்க நல்ல ஆளாக இருந்தாலும் நம்ம கெட்டதாக தான் தெரியும். எல்லாம் நீங்கள் பண்ணியதுனால தான் இந்த லெவலுக்கு தட்டக்கரை கெஸ்ட் ஹவுஸ்லலாம் தங்கியிருக்கான்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளோ மரம் வெட்டுறான்னா தெரியாது இருக்காது. நிறைய பிளாட். அது இல்லாத அவங்களுக்கு ஸ்ட்ரென்த்து கிடையாது சார். இப்போ தான் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் வந்துடுச்சு. மேன் பவர் வேணும்ல. எவ்வளோ பெரிய ஃபாரஸ்ட் ஒரு ஆள் போய் சுற்றி பார்க்கணுன்னா வெஹிக்கிள் கிடையாது, வெப்பன்ஸ் சரியாக கிடையாது, கம்யூனிகேஷன் சிஸ்டம் கிடையாது. ஸோ அவங்க சைட்லேயும் செட்பேக்ஸ் இருக்குது.
இந்த ஆப்ரேஷனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு முக்கியமான ஆஃபீஸர்ஸ் வந்து வால்டர் தேவாரமும் விஜயகுமார் ஐபிஎஸும் வந்து ஸோ அந்த ரெண்டு பேர்ட்டையும் நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த அனுபவத்தை சொல்ல முடியும்? இப்போ வால்டர் தேவாரத்திட்ட நீங்கள் ஒர்க் பண்ணது எப்படி?
அவரை ஃபஸ்ட்டு மீட் பண்ணது சார் நான் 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 காஞ்சிபுரத்தில் இருக்கேன் சார். இவர் வந்து வேலூர் எஸ்பி. அதுக்கு முன்னே நிறையா அவரை பற்றி ஒரு போலீஸ்லேயே அவர் பேர் சொன்னாலே ஒரு டெரர்ன்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ செங்கல்பேட்டில் ஏதோ ரேட் நடக்குது. டிஐஜி அப்போது பரமகுரு டிஐஜி அவர் தான். Kanchipuram S P leave, additional charge எடுக்கிறாங்க. கலாட்டா ஆகுது. இவர் வார்ன் பண்ணுறாங்க. நான் வந்து டியர் கேஸ் செக்ஷன் எடுத்துன்னு போயிருக்கேன். டியர் கேஸ் ரைஃபிள் செக்ஷன் எடுத்து வார்ன் பண்ணுறாங்க, கேட்கல. ஒரு ரிவால்வர் எடுத்து போட்டார். இவர் போய் பிடிச்சிக்கிறாரு. பரமகுரு வால்டர் வேணாம், வால்டர் வேணாம் வேணான்ற. அதெல்லாம் கேட்குற மாதிரி இல்லை. கூட்டம் அடங்கிடுச்சு, எல்லாம் ஓட்டாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு நான் அவரை பார்க்குறது. செகண்டு ஸ்விம்மிங் காம்படிஷன்னு ஸ்விம்மிங்கில் நான் செலக்ட் ஆகி ஸ்விம்மிங் காம்படிஷனுக்கு ப்ராக்டிஸ்க்கு அவர்கிட்ட ரிப்போர்ட் பண்ண சொல்கிறாங்க, வேலூர் எஸ்பி கிட்ட. அவர்கிட்ட ரிப்போர்ட் பண்ணும்போது சாத்தனூர் டேமில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு டீம்லாம் போட்டு அங்கே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தோம். தேர்டு அவர் கூட வந்தது ஷூட்டிங் காம்படிஷனில் அடிக்கடி மீட் பண்ணுவோம். அப்புறம் குப்பம், அயோத்தி குப்பம்ல கலாட்டா நடக்குது. அப்போ நான் மயிலாப்பூர் டிராஃபிக்கில் இருக்கேன். வந்துட்டே இருக்கும். கோதண்டன் சொல்லி இன்ஸ்பெக்டர், ரேபிட்டா இன்ஸ்பெக்டர் ஜீப்பில் வர்றாரு. கல்லை தூக்கி அடிக்கிறாங்க. சென்டர் மீடியா மேலே அந்த டிரைவர் பயந்து வண்டி ஏற்றுறான். அப்படியே டாப்பில் ஆகி ரெண்டு பேரும் வெளில உள்ளுறாங்க. இது நான் காந்தி ஸ்டாச்சுலேருந்து பார்த்துருக்கேன். ஏகாம்பரம்னு சொல்லி ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் என்னுடைய ரைடரு பெட்ரோல் தூக்கிட்டு வந்து கொளுத்தத்துக்கு வர்றாங்க. நாங்கள் சீக்கிரமாக சத்தம் கீத்தம் போட்டு வந்தோடனே பிடிச்சிட்டு அவர் எடுத்து போய் ரெஸ்கியூ பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறோம். அன்றைக்கி வெள்ளிக்கிழமை என்னமோ பரேட் நடக்குது. பரேட்லேருந்து நேராக அப்போ கமிஷனரு மிஸ்டர் தேவாரம் பரேட்லேருந்து எல்லாரையும் அனுப்பி விட்டாங்க. குப்பத்துக்கு வந்தாச்சு. வந்தோடனே கலாட்டா எல்லாம் குப்பைக்காரங்களாம் சேர்ந்துட்டாங்க. ஃபயரிங் ஆர்டர் கொடுத்தா புல்லட் இல்லை. இவர் கமிஷனருக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ ஸ்ரீபால் ஐஜி சீஃப் ஆஃபீஸில் இருக்கார். நேராக வந்தார். சென்ட்ரி கிட்டேருந்து வெப்பன் எடுத்தார், புல்லட்ஸ் எடுத்தார். இன்டர்காமில் I am taking your sentries bullet and ரைஃபிள்னு சொல்லிட்டு ஸ்பாட்டுக்கு வந்துட்டேன். நான் கூட இருக்கேன்.
வால்டர்.
ஆ வந்து ஃபயரிங் நடந்துச்சு. ஃபயரிங் நடந்து அது கண்ட்ரோல் ஆச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, ஒரு நாள் ஒரு சிட்டு வருது, இந்த இன்சிஃபாலிட்டி பிரெயின் ஃபீவர் வருதுன்னு சொல்லி சிட்டியில் அந்த பன்னிங்க நிறையா பேர் வளர்க்குறாங்க, இந்த பன்னிங்கெல்லாம் ஒழிச்சிக்கணும்னு ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி அதை அடிக்கணும்னு சொல்லி அது நமக்கு அந்த அசைன்மெண்ட்டு நாராயணன் சொல்லி ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்தார், அவரும் கொடுத்தாங்க. அதில் நிறையா அடித்தோம். அது இருபத்தோரு நாளில் ஃபைவ் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் அடித்தாங்க. அப்போது ஹாரி மில்லர் தான் இதில் இருக்கார், இண்டூர்.
ஃபோட்டோகிராஃபர்.
அவர் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் பண்ணி இதை வந்து இன்னும் ஹைலைட் பண்ணணுன்றதுக்காக எனக்கு ஸ்டேட்மெண்ட் மாதிரி கொடுங்க, இப்போ நான் கொடுக்க முடியாது, நீங்கள் கார்பரேஷன் கமிஷனர் கமிஷனர் தான் கொடுக்கணும். கார்பரேஷன் கமிஷனர்கிட்ட அப்ரோச் பண்ணாங்க. எத்தினி ஒரு நாளைக்கு எத்தினி அடித்தாங்கன்னு இருக்குது ஸ்டேட்மெண்ட். அவங்க கொடுக்கல. லீனா நாயர் தான் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன் மேடம். ஏன் கொடுக்கலன்னா அந்த டைமில் ப்ளூ கிராஸில் மேலே கேஸ் போட்டிருக்காங்க, கமிஷனர் கேஸு, இவங்கெல்லாம் ரொம்ப காட்டுத்தனமாக அடிச்சுன்னு இருக்காங்க இதை அப்படின்னு சொல்லி. புல்லு துப்பாக்கியில் சுட்டால் பிளட்டு விழ தானே செய்யும். ஆனால் டோட்டல் எராடிகேட் பண்ணும், இல்லைன்னா அது கின்னஸ் புக்கில் வந்திருக்கும். இந்த ஆப்ரேஷனில் ஒரு வாட்டி அப்போ அசோக்குமார் தாஸ் இருக்கார் சார், எனக்கு எஸ்பி, நான் இன்ஸ்பெக்டர், அப்போது டிஎஸ்பி ஆகிறதுக்கு பின்னே ஒரு மெசேஜ் வருது, மாக்காம்பாளையம்னு ஒரு இடம் இருக்குது, இந்த இடத்துல ஒரு ஃபைட் நடந்தது கர்நாடகா போலீஸ்க்கும் கேங்குக்கும் அப்படின்னு சொல்லி நான் புறப்பட்டு போகிறோம். போனாக்கா என்ன ஆயிருக்குது, ஒரு பிரிட்ஜு, லோ லெவல் பிரிட்ஜ், தர பிரிட்ஜ் இருக்கும்ல, தண்ணி மேலேயே போகும். அங்கே நின்றுட்டு அவங்க யூரின் பாஸ் பண்ண போயிருக்காங்க. கொஞ்சம் தூரத்தில் அங்கே veerappan உட்காந்துருக்கான். இவங்கள பார்த்தா அவனும் காபராகி இவங்களும் காபராகி ஃபயர் கியர் பண்ணாங்க, துப்பாக்கி துப்பாக்கியெல்லாம் போட்டு ஓட்டான். அது எந்த இடம்னா குன்றி இது கடம்பூர்ன்ற இடத்துல, கல்கடம்பூர் இடத்துல இதாச்சு. எங்களுக்கு தகவல் வந்து நாங்கள் மேலே போகிறோம், கர்நாடகா போலீஸ் வந்துடுச்சு. ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக்கு அந்த வில்லேஜரையும் பிடிச்சி விசாரித்ததில் இப்போ நைட் வருவான் சார் சாப்பாட்டுக்கு அப்படின்ட்டாங்க. அப்போது போகணும்ல யாராவது கர்நாடகா கிட்ட நம்ம எஸ்பி கேட்குறாரு, உங்கள் டீம் யாராவது அனுப்புங்க சார் அப்படின்னா பேக் ஆகுறாங்க. நம்ம டீமும் பேக் ஆகுது. சார் நான் போகிறேன் சார் அப்படின்னு சொல்லி ஒரு நாலு பேர் போதும் அப்படின்னு சொல்லி நாலு பேர் எடுத்துகிட்டு அதில் வந்து செலக்டிவாக இருந்தாங்க. அந்த டைமில் நம்மக்கிட்ட நைட் விஷன்லாம் இருக்குது, அப்போ வந்துடுச்சு நைட் விஷன்லாம். நாங்கள் போகிறோம், போயிட்டே இருக்கோம். பின் சைட்லேருந்து ஒரு கன் ஃபயர் சத்தம் கேட்டுச்சு. கீழே நாங்கள் மலையில் இருக்கோம், கொஞ்சம் கீழே எல்லாம் இருக்கோம். மறுபடியும் கீழே வந்து பார்த்தாக்க ஒருத்தன் அறப்புள்ளி கவுண்டர்னு சொல்லி அந்த கவுண்டரு காட்டு பண்ணி அடித்து அறுத்துன்னு இருக்கான். மறுபடியும் போகணும். போனால் அப்போ தான் கிராஸ் ஆகி போயிட்டான். அந்த இடத்துல கர்நாடகா போலீஸ் வரல. அதுக்கப்புறம் ஒரு வாட்டி மிஸ்டர் தமிழ்ச்செல்வன் இருக்கார், ராம்பையில் ஒரு இடத்துல போகிறோம். போயிட்டு லொக்கேஷன் பார்க்கறதுக்கு எந்த இடத்துல இருந்து அப்சர்வ் பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லி மேலே மலையில் ஏறி பார்த்துட்டு ரிட்டர்ன் வரோம். வரும்போது மூணு யானைங்க படுத்துட்டு இருக்குது. எங்களுக்கும் தெரியல, அதுக்கும் தெரியல. சத்தம் கேட்டோன்னே பிளிரின்னு ஒன்று இந்த பக்கம் ஒன்று இப்படி நம்ம பக்கம் வரும் அப்படி. அதே மாதிரி தான் ஆச்சு. எல்லாம் ஓட்டாங்க. இப்போ தமிழ் செல்வன் மட்டும்தான் நிற்கிறார் கன் பிடிச்சிட்டு. நான் இருக்கிறேன், ஒன்றும் ஆகலை. அது மாதிரி கரடி கூட ஆகிருக்குது.
இந்த ஆப்ரேஷனில் அவர் வால்டர் தேவாரத்தோட ஒர்க் பண்ணது அனுபவங்கள்.
ஒரு வாட்டி சார் ஒரு கோமில் கோமிங் வராரு. வந்தாக்கா எங்களுக்கு மெஸ்டின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. இப்படி ரெண்டாக இருக்கும் அது. ஒன்றில் சமையல் பண்ணிக்கலாம், ஒன்று சூடு தண்ணி, அது மாதிரி ஒரு கவர்மெண்ட்டு ஆர்மி ஸ்டைலில் அது மெஸ்டின்னு. டீ தூள் இருந்துச்சு, சர்க்கரை போட்டு டீ போட்டோம். நம்ம ஆளுங்க கப்பு கொண்டார மறந்துட்டாங்க. டீ தூள் டப்பா இருந்துச்சு, பிளாஸ்டிக் டப்பா, மூடியோட சகு மூடி, இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது. இதெல்லாம் இதெல்லாம் போட்டு அதில் டீயை போட்டு கொடுத்தேன். அவர் ரொம்ப சுவையாக சாப்பிட்டார். அது அந்த இடத்துல அந்த இதெல்லாம் பார்க்கல. அந்த டைமில் அது வந்து அவ்வளோ அவருக்கு இதாக தெரிஞ்சிச்சு. அது மாதிரி ஆச்சு. ஒரு வாட்டி முட்டை, காட்டுக்கோழி முட்டையை எடுத்து பாயில் பண்ணி கொடுக்குறேன், உடைச்சா உள்ள குஞ்சு இருக்குது. What is this என்றார். சாரி சார், எனக்கே தெரியாது, அது முட்டைன்னு நினச்சேன் அப்படின்னு சொன்னால் அது மாதிரி ஒன்று ஆயிருக்குது. ஒரு வாட்டி என்னாச்சு, மலை மேலே ஏறுறோம் சார், போதமலை சைடு தான் போகிறோம். ஏறிட்டே இருக்கோம், இருட்டாயிடுச்சு, தெரியல எப்படி போகிறதுனே தெரியல. ஆனால் மேலே ஏறிட்டுருக்கோம். ஒரு லெவல் வந்தோடனே காலில் ஒரு கல் பட்டு உருண்டு போகுது. கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷம் போகிறது, சத்தம் கேட்குது. நம்ம அவ்வளோ தூரம் மேலே வந்துட்டோம், அவ்வளோ சைடில் வந்திருக்கோம் எல்லாரும். இவரும் இருக்கார் மிஸ்டர் தேவாரம். மழை வேற பெஞ்சிட்டு இருக்குது. போய் அங்கே மேலே சேர்ந்தோன்னே நல்ல மழை, உக்காந்துட்டோம். நான் ஒரு இடத்துல ஒரு கேம்ப் ஃபயர், குச்சிங்களே இல்லை, எல்லாமே இதாக இருக்குது. இருந்தாலும் ஏதோ ஒன்று பண்ணி ஒரு நெருப்பு உண்டாக்கி குளிர் காஞ்சிக்கிட்டு உட்காந்துருக்கோம். இவர் வந்து என் பக்கத்தில் உட்காந்துட்டார். தெரியவே இல்லை, நம் எதிரில் இருக்கவனும் சொல்ல, அவனும் பார்க்கல, எல்லாருமே எல்லாருமே ஒரே ட்ரெஸ்ஸில் தான் இருக்கும். அப்புறம் பாடினா ஆயிடுச்சு. டீ போட்டுன்னு இருந்தோம், டீ சாப்பிட்டோம். அப்புறம் பாக்கெட்டில் இருந்து டிஷ்யூ பேப்பர் எடுத்தேன், எல்லாம் நனைஞ்சு போச்சு. கொஞ்சம் சூடு பண்ணி கொடுங்க டாய்லெட் போகிறதுக்கு. அது மாதிரி எல்லாம் அவர் கூட அவ்வளோ பெரிய அதிகாரி சார், அவங்களுக்கெல்லாம் தேவையில்லை. இது மிஸ்டர் விஜயகுமார் கூட சார், மணியாச்சி பள்ளம் இடத்துல ஆம்புஷ். ஒரு நைட் ஆனோன்னு ஃபுல்லாக எலிஃபென்ட் சரௌண்ட். அப்புறம் மிஸ்டர் சஞ்சய் ராவும் இருக்கார், மிஸ்டர் விஜயகுமார் இருக்கார், நான் என் டீமு, அவங்க கூட இருந்த டீமு எல்லாரும். பட் அது ஒரு மிஸ்டேக்கு. அது என்ன கரெக்டாக ரிவர்லேயே போட்டோம் நம்ம. இதெல்லாம் நமக்கு அந்த பட்டாதானே தெரியும், அது மாதிரி ஆச்சு. இப்போ கூட அவர் அதெல்லாம் ஒரு ரேங்க்குன்னே பார்க்கல சார், எல்லாம் ஈக்குவல் தான். அது மாதிரி தான். இப்போ நான் போகிறேன் என் டீமுன்னா அவங்க கமாண்டர் கிடையாது, நான் தான் கமாண்டர். நான் சொல்கிறது தான் அவங்க கேட்பாங்க. இது மாதிரி இருக்கும். இல்லை சார் நான் போகலாமா இல்லாம் இல்லை, you are commander, you lead, I am just an observer, I am part of your team அப்படின்வார். தேவாரமும் அப்படி தான் சொல்லுவார். அடுத்தது எங்கே போகணுன்றது அவங்க சொல்ல மாட்டாங்க, நம்ம தான் சொல்லணும். அது மாதிரி அது மாதிரி தான் லாஸ்ட் ஆப்ரேஷனில் நாங்கள் கமாண்ட் கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாதுங்க. ஏன்னா ஆல்ரெடி நான் ப்ராக்டிஸ் பண்ணது, சீஸ் ஃபயரு ஃபயரு லைட் போட சொன்னது, இவர்கிட்ட பர்மை சொல்லிவிட்டு உள்ள வண்டியில் என்ட்ரு ஆகுறது, பாடிஸ் எடுத்து வெளில போகிறது எல்லாம் இது இதெல்லாம் ஆன் கமாண்டில் தான் நடந்துச்சு. இது நான் அப்படியே சொல்கிறேன், but it went on commanding இதில் தான் போச்சு. யார் யார் நீ இதை பண்ணு நான் அதை பண்ணு அப்படி தான் பண்ணிட்டு இருந்தேன்.
இந்த ஆப்ரேஷனில் உங்களுக்கு ஜனாதிபதி அவார்டு கிடைச்சது. இது போக ஏற்கனவே ஒரு ஜனாதிபதி அவார்டு கூட நீங்கள் ரெண்டு ட்ரிப்பு வாங்கியிருக்கீங்க. வந்து
veerappan இதில் ஏழு பேர் கிடச்சிது. அதாவது பேப்பர்ஸ்லாம் என்ன பண்ணி தமிழ்நாடு போலீஸு எல்லா மெடலையும் ஸ்வீப் பண்ணிட்டாங்க. ஏன்னா அது லிமிட்டட் இருக்குது, ஒரு இந்தியா லெவலில் அது கொடுக்குற மெடல்ஸு ஒரு டிஸ்ட்ரிக்ட் இவ்வளோ தான் கொடுப்பாங்க. இது ஏழு ஒரே ஸ்டேட்டுக்கு போகுதுன்றா அது ஒரு ரெக்கார்ட் தான். அதில் மிஸ்டர் விஜயகுமார், செந்தாமரை கண்ணன், நான், ராஜராஜன், வெள்ளதுரை, அப்புறம் குமரேசன், இன்னொன்று சரவணன் சொல்லி இந்த ஏழு பேர் தான் அந்த பிரசிடென்ட் அவார்டு கிடச்சிது. இது வந்து பியூர்லி veerappan ஆப்ரேஷனுக்காக கிடைச்ச அவார்டு. இதுதான் ஹையஸ்ட்டு அந்த veerappan ஆப்ரேஷன்லேயே மேக்ஸிமம் வாங்கினதில் இதில் தான். அதுலேயும் ஒரு ஸ்டேஜ் அப்பு மிஸ்டர் விஜயகுமார். அந்த மெடல்ஸ்லேயே சிக்ஸ் ப்ளஸ் ஒன் சொல்லலாம். சிக்ஸ் வந்து பிரசிடென்ட் போலீஸ் மெடல், இது அது போலீஸ் பிரசிடென்ட் போலீஸ் மெடலில் வருது. அதுக்கு இன்னொரு ஸ்டேஜ். பட் அதில் என்ன அட்வான்டேஜ்னால் எங்களுக்கு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் ஃப்ளைட்டில் அந்த மெடலினுடைய ஹானர் பண்ணுறாங்க. பிரசிடெண்ட்டை காம்ப்ளிமெண்ட்ரி பாஸ் ஒன்று பிரசிடென்ட்டு, அது எவ்ரி இயர் ரெனியூ பண்ணுறது. நானே என் கூட ஒரு கம்பேனியன்னு throughout India any number of time A C two டயரில் போகலாம். இது இது தான் அதனுடைய மெடலினுடைய இது. இன்னமும் ஏதோ இருக்குதுன்றாங்களோ, அதெல்லாம் இது பண்ணல. இது இன்னொன்று அது ஃபஸ்ட்டு வாங்கினது மிஸ்டர் அப்துல் கலாம் கொடுத்தது.
இன்னொரு ட்ரிப் கூட நீங்கள் ஜனாதிபதி அவார்டு வாங்கியிருக்கீங்க.
அடுத்தது பிரித்தி பாப்பாலேருந்து மெரிட்டோரியஸ் சர்வீஸ், டோட்டல் சர்வீஸில் பனிஷ்மெண்ட்டே இல்லாத, ஒரு பனிஷ்மெண்ட்டே இல்லாத அந்த லெவலுக்கு வந்து இத்தனை மெடல் வாங்கிட்டு வந்தது, அது மெரிட்டோரியஸ் சர்வீஸ்னு கொடுப்பாங்க. அதே மாதிரி இங்கேயும் கேலண்ட்ரி வீரப்பதக்கம் மிஸ்டர் கருணாநிதி கலைஞர்கிட்ட வாங்கினது, அது வந்து கபிலன் இன்சிடென்ட்டு. அப்புறம் ஜெயலலிதா வரும்போது அதுலேயும் மெரிட்டோரியஸ் சர்வீஸ் ஃபார் ஸ்டேட்டு, அதுக்கு உண்டான பதக்கம். அப்புறம் லைஃப் சேவிங்து, இது மாதிரி நிறைய மெடல்ஸு எனக்கு கிடச்சிது. பட் பர்டிகுலராக பிரசிடென்ட் மெடல் தான் ஹையஸ்ட்.
veerappan தேடுதல் வேட்டையில் கிட்டத்தட்ட ஒரு பதினேழு வருஷம் நீங்கள் இருந்திருக்கீங்க வந்து, கிட்டத்தட்ட குடும்பத்தை பிரிஞ்சு நீங்கள் காட்டில் இருந்திருக்கீங்க வந்து. அந்த இது எப்படி இருந்தது, குடும்பத்தை பிரிஞ்சு இருந்தது?
குடும்பத்தில் அப்போ எங்கள் அப்பாவும் இருக்கார். அப்பாவும் ரிட்டையர்டு இன்ஸ்பெக்டர் தான், போலீஸ் இன்ஸ்பெக்டர். நாங்கள்லாம் போலீஸ் ஃபேமிலி தான். எங்கள் அப்பாவோட அப்பாவும் இன்ஸ்பெக்டரு, அம்மாவோட அப்பா இன்ஸ்பெக்டரு, அது மாதிரி அண்ணன் இன்ஸ்பெக்டரு, மாமா இன்ஸ்பெக்டரு, டிஎஸ்பி, அந்த இதில் தான் வரும். அந்த பேக்ரவுண்ட் இருந்ததுனால ஃபேமிலியில் எனக்கு நல்லா சப்போர்ட். பர்டிகுலர்லி my wife, சில்ட்ரன்லாம் தடுக்கலை. அதே மாதிரி எங்கள் அப்பாவும் கண்டிப்பாக நீ அந்த லெட்டர் கூட எனக்கு வச்சுருக்கேன் நான். அப்போல்லாம் லெட்டர்ஸ் தானே வரும், ஃபோன் கீன்லாம் கிடையாது. அது ஒரு என்கரேஜ்மெண்ட்டு. அப்புறம் அங்கே போயிட்டோன்னே நம்மளை லீடராக டீமுக்கு போட்டோன்னே ஆஸ் எ லீடர் நான் போக முடியாது என் ஆளுங்களை விட்டு, நான் ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணும். இது மாதிரி. அது செகண்ட் திங், எனக்கு இன்ட்ரெஸ்டே ஃபாரஸ்ட்டில் இந்த வைல்ட் லைஃபு கொஞ்சம் ரைட் ஃப்ரம் the சைல்ட்ஹுட்லேருந்தே எனக்கு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. அதனால தான் நான் ஊட்டிக்கு வா இங்கே இன்ஸ்பெக்டர் ப்ரொமோஷன் கிடச்சோடனே மிஸ்டர் தேவாரம் தான் கமிஷனர் இருக்கார், எங்கே போகணும் அப்படின்னாரு. சார் என்னை ஊட்டி ரெக்கமெண்ட் பண்ணுங்க சார், அங்கே போயிடுறேன் நான். அவர் ரெக்கமெண்ட் பண்ணி தான் ஊட்டிக்கு போனது. அங்கே போய் டோட்டல் அட்மாஸ்ஃபியரை மாறிச்சு. ஊட்டியிலேருந்து தான் எனக்கு எல்லாமே மாறிச்சு. ஸோ இந்த ஃபாரஸ்ட்டில் அஃப்கோர்ஸ் வருவேன் நான். ஃபிஃப்டீன் டேஸ் ஒரு நாள் காலையில் வந்தோமா சாயந்தரம் போயிட்டோம், ரெண்டு நாள். அங்கே கொஞ்சம் லல் ஆச்சுன்னா சூடு இல்லைன்னா வந்துட்டு போவோம். அதுக்கெல்லாம் பர்மிஷன் கொடுத்தாங்க. But most of the time almost every one's youth வந்து இந்த ஆப்ரேஷனில் போச்சு. மொத்தம் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் போலீஸில் வாலண்டியர்ஸ்ன்னு மிஸ்டர் தேவரம் சார் கேட்கும்போது ஒரு இரநூறு இரநூத்தம்பது பேர் தான் வந்தாங்க. இப்போது கடந்த செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி இது இருந்துச்சு ப பரேடு. அந்த அதில் நிறைய பேர் இறந்தாங்கல்ல, அதில் கர்நாடகா போலீஸ் வந்தார், சீனிவாசன் அவங்கெல்லாம் பிஹேடட் ஆனது. நம்ம போலீஸில் இறந்தவங்களுக்கு ஒரு மெமோரியல் மாதிரி கட்டியிருப்பாங்க. அதுக்கு வரும்போது பார்த்தாக்கா ஒரு சினிமா பார்த்த மாதிரி இருந்துச்சு. பிகினிங்கில் ஹீரோ எங்கே இருப்பான், சினிமா முடியும் போது ஓல்டாக இருப்பான், அதே மாதிரி தான் எல்லாருமே இருந்தாங்க அங்கே. நம் என் கூட இருந்தவங்கலாம் எல்லாமே மாறி அந்த இதே போயிடுச்சு. அதுதான் பேசிட்டு இருந்தோம். பட் அவ்வளோ இதுலேயும் அந்த ஃபங்க்ஷனுக்கு மிஸ்டர் இவர் வராரு, விஜயகுமார் சார், இவரால் நடக்க முடியலனாலும் அந்த மரியாதை செலுத்துறாரு பாருங்க. அவர் வரணும்னு அவசியம் கிடையாது. அந்த ரீத் வைக்கிறது, அந்த ஃபங்க்ஷன் நல்லாவே ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க எஸ்டிஎஃப்ல. அது நல்லாவே நடந்துச்சு. அது அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து உடனே கிளம்பிட்டாங்க. ஸோ இது மாதிரி நினச்சி இது மாதிரி ஆஃபீஸர்ஸ் இருக்கிறதுனால சார் நமக்கு வந்து போகிறதுக்கு மனசு வராது, கேட்கறதுக்கும் மனசு வராது. நம்ம கேட்டால் கொடுத்துருவாங்க பர்மிஷன் போகிறதுக்கு, பட் அந்த மனசு வராது நமக்கு. அந்த மாதிரி அந்த மூமெண்ட் இருந்துச்சு அப்போது.
இறுதியாக ஏதாவது சொல்ல விரும்புறீங்க?
இப்போ ஒரு பெரிய கான்செப்ட் மக்கள் மத்தியில் என்ன இருக்குதுன்னா, இது போல் பாய்சன் கொடுத்து சுட்டோன்றது அந்த ஸ்பாட்லலாம் நாங்கள் இருந்து கஷ்டப்பட்டவங்க, இவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டு ஒரு இதை நல்ல கோல் அச்சீவ் பண்ணியிருக்கோம். இது மாதிரி வதந்திங்களை வந்து நம்பிட்டு இது பண்ணுறது நமக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. இப்போ நாங்கள் வந்து வெளியில் வந்து சொன்னோன்னு அவசியமே இல்லை, உள்ள மாட்டிருந்தா இன்னும் இன்னும் நல்லா இருந்திருக்கும். நமக்கு நிறைய கேஸ் பிடிச்சிருக்கலாம், எல்லாரையும் பணத்தையும் எடுத்துகிட்டு இருக்கலாம் மொத்தத்தையும். அது அவனோடய அழிஞ்சிடுச்சிங்களே, எல்லாமே இல்லை. அதுதான். மற்றபடி எப்படியும் ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸ்ன்னுவாங்க. மம சிவல பெரியன் தான், அப்புறம் மம்மட்டியான் வந்தான், அப்புறம் veerappan. மேபி நெக்ஸ்ட் என்ன ஆக போகுதுன்னு தெரில. அந்த லெவல் வராமல் இருந்தால் நல்லது. பட் போலீஸ் வந்து இப்போ உஷாராயிட்டாங்க. அதுக்கு அந்த பேசிக்லியே இந்த ஜங்கிள் ட்ரைனிங்கும் பேரலாக வந்துகிட்டே இருக்குது. அதுக்கெல்லாம் காரணம் இந்த அதிகாரிங்க தான், தேவாரும் விஜயகுமார் தான். துப்பாக்கியை எடுக்கிறது, துப்பாக்கி ஒரு இடத்துல இருக்கும், புல்லட்டு மடைச்சி வச்சிருக்கிறத ரிஃப்ளெக்ஸ் ஷூட்டிங் சொல்லி ஒரு ப்ரோக்ராம் கொண்டாந்து நாங்களே போய், நானும் மோகன் சிங் இன்ஸ்பெக்டர் போய் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் போய் அந்த இன்ஸ்பெக்டர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு ப்ராக்டிஸ் பண்ணி லோடு அன்லோடு இதை இதை தான் பெரிய இதுவும் இல்லை பண்ணி அவங்களுக்கு அந்த மைண்ட்லேருந்து அந்த பயத்தை போக்கி துப்பாக்கியிலும் குண்டோடு தான் இருக்கணும், சேஃப்டி இருக்குது, அதுலேயே இருக்குது சேஃப்டி கேட்ச் அது இதெல்லாம் இருக்குது, அது போட்டு யூஸ் பண்ணணும்னு அது அவர் அப்போ தான் மாறுது. அது சுச்சுவேஷன், வெப்பன்ஸ் மாறிச்சு, நிறையா மாடர்னைஸ் ஆச்சு, இன்னமும் ஆகிட்டு இருக்குது. பட் இப்போதைக்கு இப்போ பாருங்கள், நக்சலைட் ஆப்ரேஷன்லாம் இந்த எஸ்டிஎஃப் பார்ட்டி வச்சு தான் பார்க்குறாங்க. இதுக்கு நடுவில் என்னாச்சு, ஊட்டியில் ஒரு டைகர் வந்து மேனிட்டர் ஆகி அதுக்கப்புறம் நான் கேட்டேன், நான் வில்லிங்னஸ் கேட்டேன், நான் வேணா போய் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. இது டூ தௌசண்ட்க்கு அப்புறம் நடந்தது. பத்ராசாமி நல்லா தைரியமான ஆஃபீஸரு, அவர் என்ன சொன்னார், அவர் டிஎஃப்ஓ இருக்கார், உங்கள் ஆளுங்க தான் இங்கே இருக்காங்க, உங்கள் சிஷ்யனுங்க தான், நாங்களே பார்த்துக்குறோம், கொஞ்சம் விடுங்க அப்படின்னு சொல்லி அது இதாகிடுச்சு. அப்போ ஃபாரஸ்ட் ரேஞ்சில் கூட Mister Bhadrasamy, Garfield is no more now, அப்புறம் பாலசுப்ரமணியம், செல்லதுரை, இதெல்லாம் இந்த பர்டிகுலர் இந்த ஆஃபீஸர்ஸ்லாம் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களும் தைரியமான ஆளுங்க, அவங்களுக்கும் நிறைய இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்குது. நல்லா கோஆப்ரேட் பண்ணுவாங்க. ஏன்னா நமக்கு விரோதிங்க கிடையாது ஃபாரஸ்ட்டு, பட் கோஆப்ரேஷன் நல்லா பண்ணாங்க. எப்போ கூப்பிட்டாலும் அட்டன் பண்ணுறது, இல்லை அவங்க போனோன்னா நாங்கள் டீம் எடுத்துகிட்டு போவோம். ஏதாவது இருக்கும் அவங்களது செக் டேம்லாம் கட்டணும் அப்படின்னா நாங்கள் டீம் எடுத்துகிட்டு போவோம். அது மாதிரி ஃபாரஸ்ட் அஃபீஷியல் பண்ணாங்க. சிவிலியன்ஸில் கூட எனக்கு அதான் நான் சொன்னேன் எலக்ட்ரானிக் இதெல்லாம் ஒரு ஸ்ரீராம்ன்றவர். அப்புறம் இந்த வெப்பனில் கொஞ்சம் நல்லா நாலேஜ், ஹபீப் முகமதுன்னு இன்னொருத்தர் ஃப்ரெண்டு, அவருக்கு நல்லா வெப்பனை பற்றி தெரியும். அவரும் வந்து அவங்கெல்லாம் டெடிகேட் பண்ணாங்க எனக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில். அவங்கெல்லாம் வந்து சொல்லணும்னு ஒன்று கிடையாது, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்காக வேண்டி இதெல்லாம் பண்ணாங்க. அது மாதிரி இருந்துச்சு. ஸோ இன்னமும் மாடர்னைஸ் ஆகணும். பட் இந்த ஃபாரஸ்டில் டூ அண்ட் டோன்ட்ஸ்ன்னு இருக்குது. இதுதான் பண்ணணும், இதுதான் பண்ணக்கூடாது. ஃபாரஸ்ட்டுன்னு ஒரு லா இருக்குது. இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சாகணும். இப்போ திடீர்னு ஃபாரஸ்ட்டில் போனீங்கன்னா அங்கே ஒரு நல்ல ஒரு இடம் இருக்கும், வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி இருக்கும், தண்ணி போயிருக்கும், எல்லாம் சார் பாட்டில் அது மாதிரி கட்டு பொல்யூஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. அது ஒரு அவேர்னஸ் அவங்களுக்கு தான் வரணும். அது.